வணக்கம் நண்பர்களே, B C S டெக்குக்கு உங்களை அன்போட welcome பண்றேன். Manual Car ஓட்ட கத்துக்கிற பலருக்கும் தினமும் பாக்குற ரோட்ல இல்லாத ஒரு சவால் இருக்குன்னா அதுதான் இந்த சுழற்சிச் சாலை, அதாவது நம்ம சொல்ற சர்க்கிள் அல்லது மத்திய வட்டம். சிலர் இத விதியற்ற வட்டம் அல்லது மரண வட்டம்னு கூட சொல்லுவாங்க. அது சும்மா ஒரு பேச்சுக்கு தான். ஆனா உண்மையில Roundabout ஓட்டுவதுங்கிறது உங்க டிரைவிங் திறமைக்கு கிடைக்கிற ஒரு பெரிய கிரெடிட். இத சரியா செஞ்சுட்டா நீங்க அடுத்த நிலை ஓட்டுநராக மாறிட்டீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு ஒரு ரவுண்ட் அபவுட்குள்ள எப்படி சீரா உள்ள போறது, சுத்தி வர்றது, வெளியே வர்றதுன்னு பளிங்கு மாதிரி தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோ முடிக்கும்போது நீங்க ரவுண்ட் அபவுட்ல பயமில்லாம பறப்பீங்க. அவ்வளவு ஸ்மூத்தா போகலாம். ரவுண்ட் அபவுட்ல ஓட்டுறதுக்கு மொத்தமே மூணே மூணு பார்ட்ஸ் தான் இருக்கு. பயம் வேண்டாம். ஒன்னு, உள்ளே போவது, அப்ரோச்சிங் the roundabout, வேகத்தை கட்டுப்படுத்துவது மற்றும் கியரை தேர்ந்தெடுப்பது. இரண்டு, சுற்றி ஓட்டுவது, driving through the roundabout, நிலையான வேகத்தை காப்பாற்றுவது. மூணு, வெளியேறுவது, எக்ஸிட்டிங் the roundabout, வேகத்தை அதிகரித்து கியரை மாற்றுவது. இப்போ முதல் படியான உள்ளே போவதுல ஆரம்பிக்கலாம். உள் நுழையும் இலக்குகள். ரவுண்ட் அபவுட்டை நெருங்கும்போது உங்களுடைய இரண்டு இலக்குகள் வேக கட்டுப்பாடு மற்றும் கியர் தேர்வு தான். ஏன் வேகம் முக்கியம்? Centrifugal force. நீங்க எவ்வளவு வேகமா ஒரு வளைவுல போறீங்களோ அவ்வளவு வேகமா உங்க கார் நேரா போகத்தான் முயற்சிக்கும். இதத்தான் மைய விலக்கு விசைன்னு சொல்றோம். கார் ஒரு கனமான பொருள். வளைவுல வேகமா திரும்பும்போது இந்த விசை அதிகமாகி காரை கட்டுப்பாட்டை இழக்க செய்யலாம். உங்க கார் கவிழ்ற அளவுக்கு ஆபத்து கூட வரலாம். நீங்க என்ன டாம் குரூஸா, மிஷன் இம்பாசிபிள் ஷூட்டிங்கா பண்ணுறீங்க? அதனால ரவுண்ட் அபவுட்ட அணுகும்போது கேஸ விட்டுட்டு லேசா பிரேக்க மிதிச்சு வேகத்தை இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் பெர் ஹவருக்குள்ள கொண்டு வாங்க. வேகம் குறைந்த பிறகு நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான வேலை டவுன் ஷிஃப்ட் செய்யணும். எந்த கியர்? இரண்டாவது கியர். ஏன் இரண்டாவது கியர்? பெரும்பாலான ரவுண்ட் அபவுட்டுகள் மேனுவல் கார்களுக்கு இரண்டாவது கியரில் ஓட்டத்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கியர்ல தான் குறைந்த ஆர்பிஎம்மில் அதிக டார்க் கிடைக்கும். இது கார் மேல உங்களுக்கு துல்லியமான கட்டுப்பாட்டை கொடுக்கும். ரெவ் மேட்ச் அவசியம். டவுன் ஷிஃப்ட் பண்ணும்போது இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்முக்கு கேஸ லேசா பிளிப் செஞ்சுட்டு இரண்டாவது கியருக்கு மாத்துங்க. அப்போதான் கார் ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் ஆர்பிஎம்முக்கு உள்ள வந்து ஸ்மூத்தா செட்டில் ஆகும். சிக்னல் குறி. ரவுண்ட் அபவுட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி டவுன் ஷிஃப்ட் செய்யணும்னு ஞாபகம் வச்சுக்க. அங்க இருக்கிற ஈல்டு சைன், அதாவது வழிவிடுங்கள் பலகைய உங்க அடையாளமா வச்சுக்கோங்க. அந்த பலகையை கடக்கிறதுக்கு முன்னாடியே வேகத்தை குறைச்சி கியரை மாத்திடுங்க. இப்போ நீங்க ரவுண்ட் அபவுட்டுக்குள்ள உள்ள வந்துட்டீங்க. இங்க ஒரு முக்கியமான ரகசியம், கியரை மாற்றாதீங்க.
நீங்க ரவுண்ட் அபவுட்டுக்குள்ள இருக்கும்போது மறுபடியும் கியரை மாற்றவே கூடாது. நடுவுல கியரை மாத்துனா அது காரோட நிலைத்தன்மையை குலைக்கும். தேவையில்லாம டிரான்ஸ்மிஷனுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கறீங்க. நிலையான வேகத்தை பரிமாணிக்கவும். உள்ளே சுற்றும்போது ஒரே நிலையான வேகத்துல இருக்கணும். நீங்க சடார்னு வேகத்தை கூட்டினாலோ குறைச்சாலோ ஆர்பிஎம் ஆஃப் ஆகி வெளியே வரும்போது கஷ்டப்படுவீங்க. ரவுண்ட் அபவுட்டை பார்க்கறது ஒரு பெரிய சவால் இல்ல. உள்ளே வரும் வாகனங்களுக்கு வழிவிடுங்கள். ஈல்ட். உங்களுக்கு முன்னாடி கிளியரா இருந்தா மட்டும் உள்ள போங்க. ஸ்டியரிங். சுற்றும்போது ஸ்டியரிங்கை லேசா வளைங்க. ரொம்ப அழுத்தமா பிடிச்சு சடார்னு திருப்பாதீங்க. ஸ்டியரிங்கை லேசா வளைச்சா போதும். சிக்னல். நீங்க ரவுண்ட் அபவுட்டுக்குள்ள வந்த பிறகு எந்த வழியில வெளியேற போறீங்களோ அத மத்தவங்களுக்கு தெரியப்படுத்த சரியான நேரத்துல சிக்னல் கொடுக்கணும். இப்போ நீங்க தேர்ந்தெடுத்த வழியில இருந்து வெளியே வர்ற நேரம். வேகத்தை அதிகரித்தல். நீங்க வளைவுல சுத்தி வரும்போது உங்க கார் இயல்பாகவே வேகத்தை இழந்திருக்கும். அந்த உத்வேகத்தை திரும்ப கொண்டு வர வெளியேறும்போது லேசா கேஸ் கொடுங்க. அப்போதான் கார் வெளியே சீரா போகும். ஸ்டியரிங். உங்க ஸ்டியரிங்கை இயல்பாகவே நேராக வரவிடுங்க. நீங்களா வேகமா ஸ்டியரிங்க தட்டி திருப்பாதீங்க. அப்படி செஞ்சா கட்டுப்பாட்டை இழக்க நேரிடும். கியர் உயர்த்துவது. உங்க ஸ்டியரிங் முழுசா நேராகி கார் நேரா போக ஆரம்பிச்சதும் இப்போ நேரம் மூன்றாவது கியருக்கு மாற்றுவதற்கு. மாத்திட்டு உங்க சாதாரண டிரைவிங்க தொடரலாம். முக்கியமான டிப்ஸ். ரவுண்ட் அபவுட்டை டிரைவ் பண்ணும்போது உங்க கண்கள் எப்பவும் எல்லா மிரர்களையும் உள்ளே வரும் வாகனங்களையும் கவனிக்கணும். இதுதான் பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு ரவுண்ட் அபவுட்டை எப்படி சரியா ஓட்டணும்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு Roundabout இல்லாம ஒரு ஓபன் ஸ்பேஸ்ல ஒரு மார்க்கரை நடுவுல வச்சு நம்ம பேசின வேக கட்டுப்பாடு, ரெண்டாவது கியர், ரெவ் மேட்ச் நுட்பங்களை பிராக்டிஸ் பண்ணுங்க. எவ்வளவு அதிகமா பிராக்டிஸ் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அது உங்க மசில் மெமரிக்குள்ள போய் உங்களுக்கு ஒரு இயல்பான திறமையா மாறிடும். நீங்க டிரைவிங் பண்ணும்போது எல்லா ஸ்டெப்ஸையும் ஞாபகம் வச்சிட்டு இருக்க வேண்டியதில்ல, எல்லாமே தானா நடக்கும். நண்பர்களே, இந்த Roundabout ரகசியங்கள் உங்களுக்கு உதவியாக இருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க கேள்விகளை கமெண்ட்ல கேளுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.